என் உயிரினும் மேலான அன்ப பந்துக்களுக்கு மலையப்பனை பிரார்த்தித்து மகாலட்சுமி பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க ஆசீர்வாதம். சோமபோ அமிர்தவ சோம சோமபோ அமிர்தவ சோம சோமபோ அமிர்தவ சோம புருஜித் புருஷத்தமகம் புருஜித் புருஷத்தமகம் புருஜித் புருஷத்தமகம் வினயோஜய சத்யசந்தோ வினயோஜய சத்யசந்தோ வினயோ ஜய சத்யசந்தோ தாசார்ஹ சத்பதாம் பதிஹி தாசார்ஹ சத்பதாம் பதிஹி தாசார்ஹ சத்பதாம் பதிஹி சோமபோ அமிர்தவ சோம புருஷித் புருஷத்தமகம் வினயோஜய சத்யசந்தோ தாசார்ஹ சத்பதாம் பதிஹி சோமபோ அமிர்தவ சோம புருஜித் புருஷத்தமக வினயோஜய சத்யசந்தோ தசார்ஹ சத்பதாம் பதிஹி சோமபோ அமிர்தவ சோம புருஜித் புருஷத் புருஷத்தமக வினயோஜய சத்யசந்தோ தசார்ஹ சத்பதாம் பதிஹி சோமபோ அமிர்தவ சோம புருஜித் புருஷத்தமக வினயோஜய சத்யசந்தோ தசார்ஹ சத்பதாம் பதிஹி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எம்பெருமானை நினைத்து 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 நினைந்து நெக்கு கண்கள் நசும்பொழுக நினைந்திருந்தே சுமந்து இருந்தே என்ற மாதிரி இந்த ஈன சரீரமாக இருந்தாலும் உடம்பே கோயில் உன்னுடலே வாசல் என்று சொல்லுகிற விதத்தில் எம்பெருமான் வாழ்ந்திருந்து நமக்கு வழிநடத்தி நாம் அனைவரும் ஜீவமுக்தர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமான் அனைத்து விதமான நற்காரியங்களையும் செய்வதற்கு நமக்கு புத்தியை கொடுத்து செயலாக்கப்படுவதற்கு எண்ணங்களையும் கொடுத்து மனதையும் கொடுத்துள்ளான். இதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும், செயலாற்று செயலாற்றப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆன்மீக உணர்வுடன் தெய்வீக சிந்தனையுடன் இறை பக்தியுடன் இறை நாமத்தை சொல்வது அதில் சிறந்ததாக கருதப்பட்டு சொல்லப்பட்டு வருவதே விஷ்ணு சகஸ்ரநாமம். நாம் அதை படித்து பயனடைந்து நம்முடைய சந்ததியர்களுக்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருப்போம் என்றால் பிற்காலத்தில் யாருக்கு யாரும் துணையே துணையே கிடையாது. உற்ற துணை ஒரு துணை நற்றுணையாக நிற்கக்கூடியவனே பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அவன் பாதத்தை பற்றி அவன் நாமத்தை சொல்லி அவனை வலம் வந்து அடியார்களுக்கு நம்மால் முடிந்த நல்லதை செய்யும்பொழுது இறை அருளோடு சேர்ந்து மனித நேயத்துடன் நமக்கு செய்வதற்கு தெய்வம் மனுஷரு பேனா என்று மக்கள் அருள்பார்த்து நிற்பார்கள். அதை நாம் புரிந்து கொண்டு எண்ணம், மனது, புத்தி ஒன் இவை அனைத்தையும் ஒரே நேர்கோட்டில் வைத்துக்கொண்டு நாம் பலன் அடைந்த போல் நம்முடைய சந்ததியர்களும் நம் பின்னால் வரக்கூடிய சந்ததியர்களும் பயனட வேண்டும் என்பதற்காகவே நல்ல கருத்துக்களை சொல்லி நல்ல கருத்துக்களை கேட்டு அதன் வழி நடந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே சகஸ்ரநாம பாராயணம். புரிந்து நடப்போம், புரிந்து கொள்வோம் என்று பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.